ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாய் இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. இயேசு கிறிஸ்து தம்மை தேடி வருகிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். சில நேரங்களில் அவரை தேடாதவர்களும் ஆசீர்வாதத்தோடு இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிறவர். எல்லாருக்கும் அவர் நன்மையை வழங்குகிறார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் கூட அவர் பதில் கொடுக்கிறார். பாவிகளுக்கும் துரோகிகளுக்கும் நன்றி அறியாதவர்களுக்கும் கூட அவர் நன்மை செய்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவர் எல்லாருக்கும் நன்மை செய்கிறார். விசேஷமாக தம்முடைய பிள்ளைகள், ஆண்டவரை நம்புற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்யக்கூடிய நன்மை என்பது விசேஷமானது. அந்த விதத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்ய போற காரியம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். உங்களுடைய ஜீவிதத்துல கர்த்தர் செய்ய போகிற நன்மை ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு எந்த தகப்பனாவது கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானா? முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானா? பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று வேதம் சொல்லுகிறது. சிறப்பானதை ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். அப்படி நம்புங்க. உங்களுக்கு ஆண்டவர் செய்ய போகிற காரியம் ரொம்ப சிறப்பா இருக்க போது, சிறந்ததை, தி பெஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். சோ இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்லும்படி என் மனதில் வைத்த வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 21வது வசனம். அந்த நீதிமொழிகள் 21 21வது வசனத்துல மூன்று விதமான ஆசீர்வாதங்களை நமக்கு தருவதாக கர்த்தர் சொல்லுகிறார். அதை நான் விளக்கி சொல்வதற்கு முன்பதாக அந்த மூன்று வாக்குத்தத்தங்களையும் அது நிறைவேறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய இரண்டு காரியங்களையும் ஒற்றை வசனத்தில இருப்பதை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 21வது வசனம். நீதியையும் தயையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையும் கண்டடைவான். ஜீவனையும் நீதியையும் மகிமையும் கண்டடைவான் என்கிறது அந்த குறிப்பிட்ட வசனம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் ஒரே வசனத்துல மூன்று பிளெஸிங்ஸ் வச்சிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, முதலாவது ஜீவனும், ரெண்டாவது நீதி, மூணாவது மகிமை.
இந்த முதலாவது ஜீவன் என்று சொல்லும் போது இந்த ஜீவன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்ளான மனிதன் சொல்லக்கூடிய ஆத்மாவுக்கு தேவை இந்த ஜீவன். நீதிமொழிகள் புஸ்தகம் 8வது அதிகாரம் 35வது வசனத்துல, என்னை கண்டவன் ஜீவனை காண்கிறான் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரை பார்த்துட்டா போதும், அவரோட நமக்கு தொடர்பு கிடைச்சிட்டா போதும், இயேசு கிறிஸ்து தான் ஜீவன். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார் இல்லையா? அவர் தான் ஜீவன். அவரை கண்டா ஜீவனை கண்டது மாதிரி. பிரியமானவர்களே, மற்றொரு இடத்துல ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், நான் ஜீவன் உண்டாக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன் என்று சொல்லுகிறார். ஜீவன் உண்டாக்கும்படி இயேசு இந்த பூமியிலே அவதரித்தார். அவரை கண்டவன் ஜீவனை காண்கிறான். கூடவே ஒவ்வொரு மனுஷனுடைய லைஃப்லையும் நான் ஜீவனை கொடுக்கறதுக்கு வந்தேன்றார். நித்திய ஜீவனை அவன் பெற்றுக்கொள்ளும்படி நான் இந்த பூமியிலே வந்தேன். ஒரு மனுஷனுக்குள்ளே ஜீவனை உருவாக்கி அந்த ஜீவன் பரிபூர்ணப்படுகிற வரைக்கும் அவனுக்கு உதவி செய்யும்படி, அவனுக்கு ஒத்தாசை செய்யும்படி அவனுக்குள்ளே நான் வாழ்கிறேன். அவன் அந்த மேன்மையான பரிபூரணத்தை, ஆனந்தத்தை அடைகிற வரைக்கும் நான் விடமாட்டேன். நமக்குள்ளே அவர் வைக்கிற ஜீவனை பரிபூர்ணப்படுத்துவதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, வார்த்தை தேவனாய் இருந்தது அப்படின்னு வாசிக்கிறோம். ஆண்டவர் வார்த்தையாய் இருந்தார். இதை யோவான் நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் முதல் வசனத்தையும் 14வது வசனத்தையும் இணைத்து வாசிக்கும் போது புரியும் உங்களுக்கு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாமிசமாகி அப்படின்னு வரும். இயேசு கிறிஸ்து என்று சொன்னால் அவர் வார்த்தையாக இருக்கிறார். அவருடைய பெயரே வார்த்தை தான். அவருடைய நேமே, அவருடைய பெயரே வார்த்தை தான். ஒரு முறை இயேசு கிறிஸ்துனுடைய பிரசங்கத்தை ரொம்ப கடினமா இருந்ததுன்னு சொல்லி, இது யார் இதை பின்பற்றுவார்கள், இது கடினமான உபதேசம் என்று வெகு ஜனங்கள் சொல்ல துவங்கினார்கள். இன்னும் கூட ஆண்டவர் கொஞ்சம் ஆழமாய் பேச துவங்கின போது அந்நேரம் முதல் அநேகர் அவரோடு கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய சீஷர் பக்கம் இயேசு திரும்பி, நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்று கேட்டபோது சீஷருடைய சார்பாக பேதுரு சொல்லுகிறார், நாங்கள் யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொன்னார்கள். உயிருள்ள வார்த்தை உம்மிடத்தில் உண்டு, ஜீவனுள்ள வார்த்தை உம்மிடத்தில் உண்டு, நான் எங்கப்பா போறது அப்படின்னு கேட்டாங்க. எனது அருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவர்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஒரு அனுபவத்தை கொடுக்கிறார். ஜீவனை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அந்த ஜீவனிலை பரிபூர்ணப்படுவதற்கும் ஆண்டவர் உங்களுக்கு தயை பாராட்டுவார். நிச்சயம் அவருடைய கடாட்சம், அவருடைய உதவி உங்களுக்கு உண்டு. அன்பிற்குரியவர்களே, தேவன் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் ஜீவனை கொடுப்பேன்.
என் பிள்ளைகளுக்கு ஜீவனை கொடுப்பேன். நார்மலா சில சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா ஏன் தான் வாழ்றோமோ தெரியல, அவ்வளவு பிரச்சனை, நடபணமா வாழ்றேன், செத்த பிணமா தான் இருக்கிறேன், என்ன வாழ்க்கை, செத்த வாழ்க்கை, இப்படிலாம் நீங்க கூட சொல்லியிருக்கலாம். இல்ல சொல்றவங்களுடைய இந்த சத்தத்தை நீங்க கேட்டிருக்கலாம். அது ஏன் அப்படி வருது அந்த வார்த்தை அப்படின்னா, ருசிகரம் இல்லாத வாழ்க்கை. எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு எதிராக இருக்கும்போது எப்படித்தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும்? எப்படிதான் சந்தோஷமா இருக்க முடியும்? அதனால என்னங்க வாழ்க்கை, நரக வேதனை அடையிறங்க, என்ன ஜீவிதம், ரொம்ப மோசமா இருக்குது என் வாழ்க்கைன்னு சொல்லி மக்கள் புலம்புகிறார்கள். நீங்களும் அப்படிப்பட்ட புலம்புகிற மனுஷனாக மனுஷியாக இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்காக தான் பேசுகிறார். பிரதர் சிஸ்டர், உங்களுக்காக தான் பேசுறார். நீங்கள் ஜீவனோடு இருக்கணும்ன்றது ஆண்டவருடைய விருப்பம். நல்ல ஜீவனை பெற்றவர்களாக இந்த ஜீவனிலே பரிபூரணப்படும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யட்டும். அந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு தயை பாராட்டுவார். எத்தனை பேர் நீங்கள் அந்த ஜீவனை பெறப்போகிறீர்கள்? இன்றைக்கு வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் ஜீவனை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக நீதி. முதலாவது ஜீவனை பெறுகிறோம், இரண்டாவது நீதியை பெறுகிறோம். இந்த நீதி தான் நித்திய ராஜ்யத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கும். நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும்னு சொல்றாருல்ல ஆண்டவர். தேவனுடைய நீதியை நீங்க தேட துவங்கிட்டீங்கன்னா இந்த உலகத்தில் நீங்க வாழும்போது உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் தானா கிடைக்கும். அதைத்தான் மலைப்பிரசங்கத்தில் இயேசு சொன்னார். முதலாவது என்னுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னார். முதலாவது நீங்கள் ஆண்டவரை தேடும் போது மற்றவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும், எல்லாம் சாதாரணமா கிடைச்சிரும். இப்ப இந்த நீதியை ஆண்டவர் தருவேன்னு சொல்றார். எல்லா ஆசீர்வாதத்திற்கும் காரணமா இருக்கக்கூடிய இந்த நீதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த தேவனுடைய நீதி எப்போ துவங்குது அப்படின்னு சொன்னா, 1 கொரிந்தியர் 1:31 வசனத்துல அவரே நமக்கு நீதியானார்னு இருக்கு வசனம். இயேசுவேன்னு ஒரு மனுஷன் கூப்பிடும் போதே அந்த நீதி துவங்கிருது அவனுக்குள்ள. அப்புறம் அவன் கர்த்தருடைய வசனத்துக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நற்செய்திக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்றேன்ற முழு மனசோட விசுவாசித்து அவன் உடன்படிக்கை எடுக்கும்போது அந்த தேவ நீதி இன்னும் அவனிலே ஆதிக்கம் செலுத்துகிறது. மத்தேயு 3:15 நாம் பார்க்கிறோம், இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். ஸ்நானம் பெறும்போது அந்த நீதி இன்னும் ஆதிக்கம் செலுத்துகிறது. அதன் பிறகு பரிசுத்த ஆவியனுடைய அந்த அபிஷேகம், ஆவியனுடைய விருப்பம், அதை கேட்டு நாம பயணப்படும் போது இன்னும் அந்த நீதி நமக்குள்ள இன்னும் பெருக ஆரம்பிக்கும். ஹோலி ஸ்பிரிட் பேசும்போது, ஹோலி ஸ்பிரிட் லீட் பண்ணும்போது, எனக்கு அன்பானவர்களே, அந்த மாற்றத்தை நம்முடைய கண்கள் காணும். ரோமர் புஸ்தகம் 8:4, ரோமர் 14:17, 1 தீமோத்தேயு 3:16 போன்ற வசனங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆவியானவருடைய அந்த பிரசன்னம், ஆவியானுடைய அந்த மகிமை உங்களுக்குள்ளே ஒரு புதிய எழுச்சியை கொடுக்கும். அந்த நீதியில இன்னும் பெருகுவதற்கு உதவி செய்யும். ஆண்டவர் முதலாவது ஜீவனை நமக்கு தந்தார். இரண்டாவது அவர் நீதியை தந்தார். நீதியுள்ளவர்கள் தான் நித்திய ராஜ்யத்திற்கு போக முடியும். நித்திய ராஜ்யத்தை அடைவதற்கு நீதியிலே பலப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. மூன்றாவது என்ன கிடைக்குமா? அந்த ஆசீர்வாதம் என்ன? மகிமை கிடைக்கும். மகிமை என்பது நித்தியத்துக்குரியது என்ற போதிலும் இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலே நீங்கள் மகிமையாய் உயர்த்தப்படுவீர்கள். இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலே ஆச்சரியமான விதத்திலே கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார், உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். ரோமர் புஸ்தகம் 8:20 வாசித்து பாருங்கள். அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் நம்மை விடுதலையாக்கி மகிமை பெற்றுக்கொள்ளும்படி, அந்த சுயாதீன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் போது மகிமை நமக்கு கிடைச்சிருது. எங்கோ வாழ்ந்தோம், எப்படியோ வாழ்ந்தோம், நம்மை ஆண்டவர் தேடி வந்து நம்மை ரட்சித்து அவருடைய பிள்ளையாக மாற்றியிருக்கிறார். அவருடைய மக்களாக நாம் கருதப்படுகிறோம். அவருடைய ஜனங்களாக நாம் பாவிக்கப்படுகிறோம். அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் நம்மை விடுவித்து அவருடைய சுவிகார புத்திரராக அவர் நம்மை மாற்றியிருக்கிறார். அப்போ ஒரு மகிமை வருது பாருங்க. தேவனுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஆண்டவரை விட்டு வெகு தூரத்தில் இருந்தோம். ஆனால் அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து தம்முடைய மகிமையான சுவிகார புத்திரத்தை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதை ரோமர் 8:20 ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற காலங்களிலே உபத்திரவம் பெருகலாம், பிரச்சனை பெருகலாம், கஷ்டம் பெருகலாம். ஆனால் அந்த உபத்திரவத்தின் ஊடாக நான் போகும்போது அந்த மகிமையை நான் பார்க்க முடியும். எபேசியர் 3:13 வாசித்து பாருங்கள். உபத்திரவத்தின் ஊடாக நான் டிராவல் பண்ணும்போது, பயணப்படும் போது தேவனுடைய மகிமை என்னை தாங்குகிறது, தேவனுடைய மகிமை என்னை நடத்துகிறது. நான் ஆச்சரியமாய் அதை நினைக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, எத்தனை உபத்திரவங்களை கடந்து வந்திருக்கிறோம், எவ்வளவு பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கிறோம் என்ற போதிலும் இந்த தேவனுடைய வல்லமை நமக்கு இந்த உபத்திரவத்தின் ஊடாக ஒரு பெரிய மகிமையை காண ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். உபத்திரவங்கள் வரட்டும், ஆண்டவரே சொல்லிட்டார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னார். அவரே சொல்லிட்டார், உபத்திரவம் உண்டு நமக்கு. ஆனா அந்த உபத்திரவத்துக்கு பிறகு ஒரு பெரிய மகிமை வரும். விசுவாசமானது சோதிக்கப்பட்டு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது புகழ்ச்சியும் கனமும் மகிமை உண்டாகும்னு பேதுரு எழுதுறார். புகழ்ச்சி கிடைக்கும், கனம் கிடைக்கும், மகிமை கிடைக்கும், நன்மை உண்டாகும். வெற்றி பெறும்போது உபத்திரவங்கள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு அதை ஒரு நாள் பிரிக்காது. அதே போல தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை விசுவாசித்து அந்த மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். 1 பேதுரு 1:8 நாம் அதை வாசிக்கிறோம். யோவான் 11:40 இதை வாசிக்கிறோம். இந்த மகிமை எப்படி வரும்? நான் அன்பு கூர்ந்து தேவனிடத்தில் விசுவாசத்தோடு இருக்கும் பட்சத்தில் அந்த மகிமையை நான் காணும்படி கர்த்தர் உதவி செய்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய நாள் வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில முதலாவது ஜீவனை கொடுக்கிறார், இரண்டாவது நீதியை கொடுக்கிறார், மூன்றாவது மகிமையை கொடுக்கிறார். இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நீங்க விசுவாசிங்க.
ஆண்டவர் இன்றைக்கு எனக்கு சொல்லியிருக்கிறார், ஜீவனை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார், நீதியை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார், அவருடைய மகிமையை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த மூன்று விதமான இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு வேதம் ரெண்டு விஷயத்தை சொல்லுது. ஒன்னு, நாம நீதியா இருந்தாதான், நீதியா இருக்க ஆசைப்பட்டாதான் அந்த நீதி நமக்கு வரும். ரெண்டாவது, தயவை உடையவர்களாக இருக்கணும். நான் மீண்டும் நீதிமொழிகள் 21:21 வாசித்து விடுகிறேன். நீதியையும் தயையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையும் கண்டடைவான். நீதியையும் மகிமையும் ஜீவனையும் யார் கண்டடைய முடியும்? நீதியையும் தயையும் பின்பற்றுகிறவர்கள். இப்ப நிபந்தனை என்ன? இந்த மூன்று ஆசீர்வாதங்களை பெறதுக்கு நிபந்தனை என்ன? நீதியை நீங்க பின்பற்றுங்க. எது நீதினு கண்டுபிடிக்கணும். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஆனா உங்களுக்கு விளங்குறதுக்காக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். நீதி எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த நீதியில நீங்க டிராவல் பண்ண ஆரம்பிக்கணும். தயை எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த தயவில நீங்க பயணப்பட ஆரம்பிக்கணும். அப்படி செய்யும் போது இந்த மூன்று பிளெஸிங்ஸ் உங்களுக்கு வந்துடும். இந்த நீதினு சொன்னா என்ன? விசுவாசமாய் இருப்பது, தேவனிடத்தில் அந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருப்பது நமக்கு நீதியாக எண்ணப்படும். ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று நாம் ஆதியாகமம் 15:6 வாசிக்கிறோம். இது தவிர புதிய ஏற்பாட்டிலே ரோமர் 4:3, ரோமர் 4:5, ரோமர் 4:9, 22 மற்றும் 25, கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம், யாக்கோபு 2:23 போன்ற வசனங்களிலே விசுவாசித்ததினாலே நீதி, அது நீதியாக எண்ணப்பட்டது என்று வாசிக்கிறோம். ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நான் நீதியை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் விசுவாசத்தோடு நான் வாழ வேண்டும் என்று பொருள். இரண்டாவது நீதினா என்னன்னா, தேவன் மேல் வைராக்கியம் உள்ளவர்களாய் இருப்பது, அது தேவனுடைய நீதி. கர்த்தர் மேல் வைராக்கியமாய் இருப்பது, ஆண்டவர் தாங்க எனக்கு அப்படின்னு கர்த்தர் மேல் யாரெல்லாம் வைராக்கியம் பாராட்டுறாங்களோ, யாரெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவர்கள் நீதியை பின்பற்றுகிறார்கள் என்று பொருள். அதாவது தேவனை விசுவாசிக்கிற போது எனக்கு நீதி வந்து விடுகிறது, நான் நீதி பின்பற்றுகிறவனாகிறேன். அதே போல தேவனுக்காக அவருடைய நாமத்துக்காக நான் வைராக்கியமாக ஜீவிக்க நினைக்கிறேன் பாருங்களேன். அப்படி நினைக்கும் போது நான் நீதி பின்பற்றுகிறவனாக இருக்கின்றேன். சங்கீதம் 106 30-31 வசனங்கள். அப்பொழுது பினெகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான், அதனால் வாதை நிறுத்தப்பட்டது. அது தலைமுறை தலைமுறையாக என்றைக்கும் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில என்ன நீதியா எண்ணப்பட்டது? அவனுடைய விசுவாசம். இங்கே பினெகாசனுடைய லைஃப்ல எது நீதியா எண்ணப்பட்டதுன்னு கேட்டா அவனுடைய வைராகியம். ஜனங்கள் விக்கிரகாராதனை செஞ்சு விபச்சாரம் செய்து தவறு செய்து கொண்டிருந்த போது யார் கர்த்தருடைய பட்சத்தில் இருப்பது என்ற நிலையில பினெகாஸ் எழும்பி நின்றான். அவன் செயல்பட துவங்கின உடனே கர்த்தர் மனம் இறங்கினார்.
பினேகாஸ் வைராகியமானவன். ஆண்டவருடைய நாமத்திற்கென்று வைராகியமாக அவன் செயல்படக்கூடியவன் பினேகாஸ். பினேகாசனோட லைஃப்ல அவன் நினைச்சு பார்க்கல, கர்த்தர் அவனை ஹானர் பண்ணினாரு. அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்னு சொன்னார். இப்போ நீதின்னு சொல்லும் போது விசுவாசிப்பது நீதி, ரெண்டாவது அவருடைய நாமத்தின் மேல் வைராக்கியமாய் இருப்பது ஒரு நீதி. மூணாவது நீதி என்பது அவர் தருகிற சிக்ஷையை சந்தோஷமாய் சகித்துக் கொள்வது. ஏதாவது நமக்கு அவர் சிட்சிக்கிறார், அடிக்கிறார் என்று சொன்னால் அந்த சிக்ஷையை நீங்கள் சகித்து வாழ்வீர்கள் என்று சொன்னால் அன்பானவர்களே, அது நீதியாக எனப்படும். அது நீதி. தேவனுடைய நீதி எது? சிக்ஷையை சகிப்பது, உபத்திரவத்தை சகிப்பது. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 11வது வசனம் அதை சொல்லுகிறது. சிக்ஷை சகிக்கிறவர்களாய் இருந்தால் அது நமக்கு நீதியாக எனப்படும். எப்படி நீதியை நாம் பின்பற்ற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதோ அதே போல தயவையும் பின்பற்ற வேண்டும். நாம் தயவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்பு தயவுள்ளது என்று 1 கொரிந்தியர் 13:4 வாசிக்கிறோம். நீங்க எந்த அளவுக்கு அன்புள்ளவங்களா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தயவை பின்பற்றுகிறீர்கள் என்று பொருள். அன்பா இருக்கிறவங்க தாங்க தேவனை அறிய முடியும். அன்பில்லாதவன் தேவனை காணான் என்று வேதம் சொல்லுது. சோ அந்த அன்பிலே நாம் நிரம்புவதற்கு, அன்பிலே நாம் வளருவதற்கு நம்ம ஒப்புக் கொடுக்கணும். நீங்கள் இந்த அன்பின் சுவாபத்திலே இருந்தா அன்பானவர்களே, தயை பின்பற்றுவதற்கு இணையானது. இரண்டாவது, நன்மை செய்ய ஆசைப்படுவது தயை. நீதிமொழிகள் புஸ்தகம் 19:22 சொல்லுகிறது, நன்மை செய்ய மனிதன் கொண்டிருக்கும் ஆசையே தயை என்று சொல்லுகிறது. நன்மை செய்ய வேண்டும் என்கிற உணர்வு, நன்மை செய்ய வேண்டும் என்ற அந்த விருப்பம், அந்த ஆசை நமக்கு வேணும். அன்பானவர்களே, எப்படி நீங்கள் அன்பு காட்டும் போது அது தயை வெளிப்படுத்துகிறதோ, தயை பின்பற்றுவதற்கு இணையாக இருக்கிறதோ, அதுபோல நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஆசை, அந்த விருப்பம் உங்களுக்கு வரும் பொழுது அதுவும் தயை பின்பற்றுவதற்கு இணையான ஒன்றுதான். மூன்றாவதாக, ஆவியானவருடைய துணை நமக்கு தேவை. இந்த ஆவியானவர் நமக்குள் வருகிற போது அவர் கொடுக்கிற அந்த கேரக்டர்ல ஒண்ணு தயவு அப்படின்னு வாசிக்கிறோம். கலாத்தியர் 5வது அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது, ஆவியின் கனியோ அன்பு அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அதுல தயவும் வந்துருது. ஆவியானவருடைய தொடுதல், ஆவியானவருடைய அந்த அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் போது அந்த ஆவியானவர் மூலமாக நாம் தயை சுதந்திரிக்கிறோம். முதலாவது நாம் நீதியை பின்பற்ற வேண்டும், இரண்டாவது தயை பின்பற்ற வேண்டும். இந்த தயை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லும் போது இந்த மூணு அம்சங்களை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது அன்பு. நீங்க எந்த அளவுக்கு இந்த உலகத்துல மக்களை அன்பு கூற நினைக்கிறீங்களோ, அவங்களை நேசிக்க நினைக்கிறீங்களோ, அவங்க மேல பாசம் வைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு அன்பு கூர்ந்துருங்க, அந்த அளவுக்கு நேசிச்சிருங்க, அந்த அளவுக்கு பாசம் வச்சிருங்க. அது எதற்கு இணையானதுன்னா, நான் தயை பின்பற்றுவதற்கு இணையானது.
அந்த தயை நான் பின்பற்றிட்டாவே எனக்கு ஜீவன் கிடைச்சிரும், நீதி கிடைச்சிரும், தேவனுடைய மகிமை கிடைச்சிரும். நான் வித்தியாசமானவனா இருப்பேன். மற்றவங்களை போல என்னோட லைஃப் இருக்காது, ஒரு வித்தியாசமானவனா நான் இருப்பேன். அதனால அன்பு, எந்த அளவுக்கு அன்பு கூற முடியுமோ அன்பு கூறுங்க. நிறைய பேர் வம்பு பண்றாங்க. அன்பு கூறுவதற்கு பதிலாக வம்பு இழுக்கிற ஆட்கள் தான் அதிகம். ரொம்ப மற்றவர்களுக்கு வேதனை கொடுக்கிறவர்களாக, மற்றவரிடத்துல சண்டை போடுறவங்களாக, மன முறிவை ஏற்படுத்துறவர்களாக நாம் இருக்காம முடிந்தவரை அந்த உலகத்துல இருக்கிறதுக்குள்ள அன்புடன் வாழுங்கள். அன்போடு வாழ்கிற வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கை. இரண்டாவது நம்ம பார்த்தோம், அதுல தயை பின்பற்றுவதற்கு நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நன்மை செய்ய வேண்டும் என்கிற ஆசை. உங்களால நன்மை செய்ய முடியுமோ முடியலையோ அது ரெண்டாவது தான். முதல்ல ஆசைப்படுங்க, நன்மை செய்யணும், நல்லது செய்யணும்னு ஆசைப்படுங்க. எப்படியாகிலும் இதை செஞ்சிடணும், இந்த ஒரு உபகாரத்தை செஞ்சிடணும், இந்த ஏழை மனுஷனுக்கு உதவி செஞ்சிடணும், இந்த பிரதருக்கு நான் நல்லது செஞ்சிடணும், இவருக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற அந்த உணர்வு, அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா ரியலி you are great. ஆசைப்படுறது, நன்மை செய்யணும்ன்ற ஆசை, நன்மை செய்யணும்ன்ற விருப்பம் உங்களுக்கு வந்துட்டாவே நீங்க தயை பின்பற்றுகிறவர்கள் என்று பொருள். நீ யோசித்து பாருங்களேன், செக் your self. நன்மை செய்யணுன்ற ஆசை இருக்குதா? நன்மை செய்யணுன்ற விருப்பம் உங்களுக்கு இருக்குதா? யோசித்து பாருங்க. அப்படி அந்த நன்மை, அந்த ஆசை வந்துருச்சுன்னு சொன்னா நீங்க தயை பின்பற்றுகிறவர்கள், தயவை பின்பற்றுகிறவர்கள். அதே போல ஆவியானுடைய அனுகிரகத்தை பெறும்போது, ஆவியானுடைய பிரசனத்தை பெறும்போது, ஆண்டவரை நோக்கி பார்த்து அவருடைய பிரசனத்திற்காக, அவருடைய வல்லமைக்காக நீங்கள் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் அவருடைய தயவை பின்பற்றுறீங்கன்னு பொருள். ஆவியானவர் பட்சத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ, ஆவியானவரை யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் ஏசப்பா விசேஷித்த ஆசீர்வாதங்களை கொடுப்பார், விசேஷித்த நன்மைகளை கொடுப்பார். எனக்கு அன்பான தெய்வத்தினுடைய பிள்ளைகளே, அருணாதர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்வில், உங்களுடைய ஜீவிதத்தில் விசேஷமான நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனாலும் நமக்கு நிறைய நன்மைகளை ஆண்டவர் செஞ்சாலும் இந்த குறிப்பிட்ட வசனம், அதாவது நீதிமொழிகள் 21:21 சொல்லுகிறபடி, எனக்கு நீதி, தேவன் எதை நீதின்னு முன்குறிச்சிருக்கிறாரோ அந்த நீதியை நான் பெறுகிறேன், அந்த ஜீவனையும் பெறுகிறேன், அவர் வச்சிருக்கிற மகிமையும் பெறுகிறேன். ஜீவன், நீதி, மகிமை, இந்த மூணுமே ஒரு ஆவிக்குரிய உச்சிதம். இந்த பூமியில வாழுகிற போது இந்த மூணையும் நம்ம சுதந்திரிக்கிற அதே தருணத்துல இந்த உலகத்திலையும் நாம சுகித்திருக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார்.
மேன்மையாய் உயர்த்தப்படுவதற்கு இந்த மூன்றும் நமக்கு மிக முக்கியம். இந்த மூன்றும் நம்முடைய வாழ்க்கையில சொந்தமாகணும்னா நீதிக்குரிய விஷயங்களை தேடணும், அதை எப்படியாக படிச்சுக்கணும், நீதியை தான் பின்பற்றணும், அதைத்தான் நீங்க தொடரணும், அதைத்தான் பின்தொடரணும். அதே மாதிரி தயையும் நீங்க பின்தொடரணும், தயை பின்பற்றணும். இந்த இரண்டையும் நீங்க சரியா செய்வீர்களே ஆனால் மற்ற எல்லாரை விட நீங்க சிறப்பானவர்கள் என்று சொல்லலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், என் மகனே மகளே, நான் உனக்கு ஜீவனை தருகிறேன். என் பிள்ளையே, நான் உனக்கு என் நீதியை கொடுக்கிறேன். என் மக்களை, நான் உங்களுக்கு என் மகிமையை கொடுக்கிறேன்னு சொல்றார். இந்த மூணையும் ஒரு சேர பெற்றுக்கொள்வதற்கு வேதம் எதெல்லாம் நீதியின் அடையாளம் காட்டுதோ அதையெல்லாம் பின்தொடருங்கள். வேதம் எதெல்லாம் தயை என்று சொல்லுகிறதோ அதையெல்லாம் பின்தொடருங்கள். அப்போ உங்க வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும். சோ இந்த நாளில ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிக்க நான் உங்களுக்காக ஜெபிக்கலான்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் இந்த மூன்று பிளெஸிங்ஸையும் பெற போறீங்க? ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, ஆசீர்வாதம் என்ற இந்த அருமையான தருணத்திற்காக நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தகப்பனே, கர்த்தாவை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஜீவனை பெறட்டும், உம்முடைய நீதியை பெறட்டும், உம்முடைய மகிமையை பெற்று இந்த பூமியில வாழ்கிற காலங்களிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் பிரகாசிக்கட்டும். ஆண்டவரே தேவனே, எல்லா இருள் நிலைகளும் விலகி போவதாக, அந்தகார கிரியைகள் அழிந்து போவதாக, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வையும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.